ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா பூரி மசால் சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இதுக்கு நம்ம ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கணும். அதை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சோம்ல அந்த பெரிய வெங்காயம், அதையும் அதிலே போட்டு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா தக்காளி போடணும். தக்காளி போட்டதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது மட்டும் நம்ம போட்டால் போதும். போட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்தோம்ல உருளைக்கிழங்கு, அதை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் அதையும் அதிலே போட்டு ஒரு டைம் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஏன்னா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா தான் அந்த ஆனியன் ஃபுல்லாக நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி தேங்காய் நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சமாக பொட்டுக்கடலை போடணும். அதோட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதையும் அதிலே போட்டு நல்லா ஒரு கொதிக்கணும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டணும். நமக்கு மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வராப்புல இருக்கும். அந்த டைமுக்கு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.